நம்முடைய வாழ்க்கை ஒரு கப்பல் பயணம் போன்றது. தனித்து வாழக்கூடியவர்கள். கப்பல் பயணம் என்பது சாதாரணமாக கூறுவார்கள், ரொம்ப கவலையோடு இருக்கும்போது ஏன் ரொம்ப கவலையாக இருக்கிற, கவலையில் ஏன் மூழ்கி போயிட்டேன்னு கேட்பாங்க. அது கடல் வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது மூழ்குதல் என்பது. மூவாயிரம் கை வச்சு உட்காந்துருந்தால் கேட்பாங்க, என்ன கப்பலாக கவுந்து போச்சுன்னு கேட்பாங்க. துன்பத்தில் இருக்கும்போது துன்பக்கடல்னு சொல்லுவாங்க. இன்பத்தில் இருக்கும்போது இன்பக்கடலில் திளைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. மனசு கடந்து அலைபாயும் போது, அலைப்பாயும் பொழுது கடலுக்குரிய அந்த வார்த்தையை பேசுவாங்க. அலைப்பாயும் பொழுது, அலைக்கடிக்கப்படும் பொழுது எந்த நேரத்தில் நான் மூழ்கிவிடுவேன் என்ற அந்த அபாயமும் பயமும் இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கை பயணம் ஒரு கப்பல் பயணம் போன்றது என்பதை பயந்து கொள்ளுங்கள். நடுக்கடலில் தத்தளிக்கக்கூடிய ஒரு கப்பல் பயணம். அங்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி, அந்த கப்பலில் நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியானவர்கள். யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. யார்கிட்டையும் காலை பிடிச்சி கெஞ்சவும் முடியாது. வெளியிலே உலகத்தையும் உதவி செய்ய முடியாது, உதவி தேட முடியாது. அது ஒரு நடுக்கடலில் கப்பல் பயணம். கரையில் வந்த பிறகும் பெரும் திரளான மக்கள் இருக்கின்றார்கள். யார் ஒருவரும் மற்றவருக்கு உதவி செய்ய முடியாது. ஒரு சின்ன வேதனை வந்து அவங்க தான் அனுபவிக்கணுமே தவிர இன்னொருத்தர் அனுபவிக்க முடியாது. வாழ்க்கை ஒரு கப்பல் பயணம் போன்றது. தனித்து விடப்பட்டவர்கள் நீங்கள், கூட்டாக வாழ முடியாது. மனம் அலைக்கழிக்கப்படுகின்றது. மனதில் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. தரையில் இல்லை, உங்களுடைய உடலில் இல்லை, உங்களுடைய வாகனங்களில் இல்லை, உங்களுடைய போக்குகளில் கிடையாது. உங்களுடைய மனதில் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை அமைய இருக்கின்றது, உருவாக இருக்கின்றது. அந்த மனம் அலைக்கழிக்கப்படுகின்றது. உங்களுடைய உடல் இல்லை, ஆடல, அசையலை, மனம் அலைக்கழிக்கப்படுகின்றது. மூழ்கிவிட்டீர்கள், உங்களுடைய மனதில் மூழ்கிவிட்டீர்கள், கவலையில் மூழ்கிவிட்டீர்கள், வழி இல்லை என்று நீங்கள் மரணமடைந்தவர்கள். எப்பொழுது எனக்கு கவலை மிஞ்சிவிட்டதோ, ஜடமாக நான் உட்கார்ந்திருக்கக்கூடிய அளவுக்கு கவலை மிஞ்சிவிட்டதோ, நான் மூழ்கிவிட்டவன், இறந்து விட்டவன், நான் வாழ்பவன் இல்லை.